ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி சமையல் தான் பார்க்க போகிறோம். சீக்கிரமே செய்யக்கூடியது. ஒரு தோசைக்கு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு பிரியாணி இலை, பட்டை, கல்பாசி பூ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு சோம்பு, கொஞ்சோண்டு வெந்தயம், ஸோ எல்லாம் போட்டுட்டு பட்டை, சோம்பு இலை இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், கொஞ்சம் வெங்காயம் மட்டும் அதிகமாக சேர்த்துக்கோங்க.
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூட நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கோங்க. ஸோ வெங்காயம், தக்காளி இது ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்மளுடைய குழம்பு மிளகாய் தூள் போட்டுட்டு நம்மளுக்கு எவ்வளோ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாக வச்சுப்போம். அப்போ தான் நல்லா குழந்தைங்க வந்து தோசையில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவைன்னா தண்ணி ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா கெட்டியாகவே வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தோசைக்கு சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி நம்ம சாப்பிடலாம். ஸோ அந்தளவுக்கு ஈஸியாக சீக்கிரமாக செய்யக்கூடியது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க.
தோசை சாம்பார் சட்னி, தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி.